இன்றைய மன்னா ஏசாயா 35வது அதிகாரம் முதல் வசனம். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும். ஒரு வனாந்தரம் எப்படி புஷ்பத்தை போல செழிக்கும்? ஒரு வனாந்தரம் எப்படி ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும்? இங்க சொல்லப்பட்டிருக்கு, வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். கர்த்தர் நம்முடைய வனாந்தரத்தை செழிப்பாக்க வல்லவர். கர்த்தர் நம்முடைய வனாந்தரத்துல மகிழ்ச்சியை கொண்டு வர வல்லவர். அதற்கு முதலாவது காரணம், வனாந்தரத்துல அவர் நம்மளை தனித்திருக்க விடுவதில்லை. அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளோடு இருக்கிறதுனால் நம்முடைய வாழ்க்கை செழிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு செழிப்புக்கு, ஒரு மகிழ்ச்சிக்கு, எல்லாவற்றுக்கும் காரணம் இயேசு கிறிஸ்து. நீங்க எங்க இருந்தாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்காவிட்டால் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க வனாந்தரத்துல இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய மாளிகையில இருக்கலாம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சி நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தரால் மாத்திரமே ஒரு மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொண்டு வர முடியும். உங்க வனாந்தரத்தை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. இந்த வனாந்தரத்துல ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வருவார், ஒரு செழிப்பை கொண்டு வருவார். அது கர்த்தரால் மாத்திரமே முடியும். கர்த்தர் அதை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்களை நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். இந்த நாள் உம்முடைய பிரசன்னத்தினால் நிரம்பி இருக்கட்டப்பா. கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய தயவு சூழ்ந்திருக்கட்டும். நீர் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். அவங்களுடைய வனாந்தரம் மகிழ்ச்சியாய் உள்ளதாய் மாறட்டும். அவங்களுடைய வனாந்தரம் செழிப்புள்ளதாய் மாறட்டும். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.